அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அகவலைப்படி மற்றும் பல்வேறு சலுகைகளை வெளியிட்டுள்ளார். இதில் என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு சட்டசபை கூட்டத்தொடர் இன்று நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தொடரில் விதி எண் நூத்தி பத்தின் கீழ் முதல்வர் மு க ஸ்டாலின் அரசு ஊழியர்களின் நலனை கருத்தில் கொண்டு ஒன்பது அறிவிப்புகளை வெளியிட்டார். இது குறித்து அவர் கூறியதாவது: அகில இந்திய அளவில் தமிழ்நாடு முன்னோடி மாநிலமாக இருந்து வருகிறது. இதற்கு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் பங்கும் இருந்து வருகிறது. அரசு ஊழியர்களுக்கு பாராட்டுகள் தெரிவித்துக் கொள்கிறேன். அரசு ஊழியர்களின் நலனை கருத்தில் கொண்டு ஒன்பது அறிவிப்புகளை வெளியிடுகிறேன். அதன்படி கொரோனா தொற்று காலத்தில் நிறுத்தப்பட்ட விடுப்பு நாட்களை பதினைந்து நாட்கள் வரை சரண்டர் செய்து ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பணப்பயன் பெற்றுக் கொள்ளலாம். இதன் மூலம் எட்டு லட்சம் அரசு ஊழியர்கள் பயன்பெறுவார்கள். அடுத்ததாக ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மத்திய அரசு ஊழியர்களுக்கு இரண்டு சதவீத அகவலைப்படி உயர்த்தி வழங்கப்படுகிறது. தமிழக அரசு ஊழியர்களுக்கும் இரண்டு சதவீத அகவலைப்படி உயர்த்தப்படும். இதன் மூலம் பதினாறு லட்சம் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள், குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவார்கள். அடுத்ததாக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான பண்டிகை படி ரூபாய் பத்தாயிரத்தில் இருந்து ரூபாய் இருபதாயிரமாக உயர்த்தப்படும். இதனால் எட்டு லட்சம் அரசு ஊழியர்கள் பயன்பெறுவார்கள். அடுத்ததாக அரசு பணியாளர்களின் குழந்தைகளுக்கு வழங்கப்படும் கல்வி முன்பணம் தொழிற்கல்விக்கு ரூபாய் ஒரு லட்சம் ஆகவும் கலை அறிவியல் பாலிடெக்னிக் கல்லூரிகளுக்கு ரூபாய் ஐம்பதாயிரமாகவும் உயர்த்தப்படுகிறது. அடுத்ததாக அரசு பணியாளர்கள் ஆசிரியர்களுக்கு திருமண முன்பணம் ரூபாய் ஐந்து லட்சமாக உயர்த்தப்படும். பொங்கல் பண்டிகைக்கு சி டி பிரிவு அரசு ஊழியர்கள் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு பரிசு தொகை ரூபாய் ஐநூறில் இருந்து ரூபாய் ஆயிரமாக உயர்த்தப்படுகிறது. ஓய்வூதியதாரர்களுக்கு பண்டிகை முன்பணம் ரூபாய் நான்காயிரத்தில் இருந்து ரூபாய் ஆறாயிரமாக உயர்த்தப்படுகிறது. அடுத்ததாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து ஆராய மூன்று குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழு தனது அறிக்கையை ஒன்பது மாதத்திற்குள் தாக்கல் செய்ய வேண்டும். அதாவது செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் அளிக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. அடுத்ததாக பெண் பணியாளர்களுக்கான மகப்பேறு விடுப்பு ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஓராண்டாக உயர்த்தப்பட்டுள்ளது. அது அவர்களின் பதவி உயர்வை பாதிப்பதாக கூறப்பட்டது. எனவே மகப்பேறு விடுப்பு காலமும் தகுதிக்கான கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும் என முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். நன்றி, வணக்கம்.